ஜோதிட செய்திகள் நண்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை என் குருநாதர் திருப்பூர் ஜி கே ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இன்றைய பதிவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒருவர் பிறந்த ஜாதகத்தில் சித்திரை நட்சத்திரம் அவயோகி நட்சத்திரமாகவோ அல்லது முடக்கு நட்சத்திரமாகவோ இருந்து ஒரு கிரகம் தசா புத்தி நடத்துது அப்படின்னு சொன்னால், இதனோட கெடுபலன்களை குறைக்க எளிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். சக்கரத்தாழ்வார் படத்தை வீட்டில் வச்சு வழிபட்டுட்டு வரலாம். ரங்கநாதபுரத்தில் உள்ள திருவனேஸ்வர் கோவிலும் மற்றும் காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில் சென்று வழிபடுவதும் சிறப்பு. இது எப்பொழுது சென்று வழிபடணும் அப்படின்னு சொன்னால், சித்திரை நட்சத்திரத்தன்று சென்று வழிபடுவது சிறப்பு. நன்றி, வணக்கம்.